இந்த குரங்கு பேபி கரா வந்து அங்கே அந்த காக்காவை வந்து ஏம் பண்ணி கத்திக்கிட்டே போயிட்டுருக்கு. இந்த காக்காவும் இவளுக்கு காக்காவும் ரொம்ப டஃப்பு கொடுக்குது கராவுக்கு. அது எப்படி உத்து பார்க்குது காக்கா கராவை. காக்காங்களாம் இப்போ ரொம்ப அறிவு. அன்றைக்கி ஒரு நாள் காக்கா எங்கள் வீட்டு வாசலில் நின்று கத்துதுன்னு சொல்லிட்டு போயிட்டு நான் சாதம் வெறும் சாதம் வச்சேன், வெள்ளை சோறு வச்சா அப்பயே பக்கத்துலேயே உட்காந்து வீ வீன்னு என்னை பார்த்து கத்திட்டே இருந்தது. வீ வீன்னு கத்தாது காக்கா, காக்கான்னு கத்துச்சு. அப்புறம் நான் கொண்டு போய் மீன் முள் வச்சேன். மீன் முள் வச்சதும் அதை எடுத்துகிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. ஓடி போல பறந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு காக்காங்க வந்து அறிவாக இருக்குது. கரா வந்து அந்த காக்காவையே நோட்டம் விட்டுட்டு இருக்கா, ஏதோ பிடிச்சி சாப்பிட்டாடுற மாதிரி. கரா கரா எங்கேயாவது பார்க்குறாளா? மரியாதையே இல்லை எனக்குலாம். நான் கீழே தான் எங்கள் வீட்டு காம்பவுண்ட் சுவரில் இருக்க சாப்பாடெலாம் போய் சாப்பிட்டுட்டு வரேன். கரா கரா இப்படி கூப்பிட்டாலும் பார்க்க மாட்டேங்காள. சரி கரா எவ்வளோ நேரம் ஆனாலும் இதுதான் பார்த்துட்டு போகல. கரா ஓய் கரா குரங்கு பேபிஸ்.